என்னோட கைபேசியா எப்போதும் சிணுங்குதப்பா. பழுத்த பழம் இருக்கும் இடம்
அது பழுத்த பழம் இல்ல, தொங்குன பழம்.
பூ தில்லு இருந்தா என் வீட்டுக்கு வாடி. ஏ போ, அண்ணன் கூப்பிட்றாரு போ. அட போ, அண்ணன் கூப்பிட்றாரு பாரு. சாரி ப்ரோ, என் பூ பேச மாட்டேங்குது ப்ரோ, சாரி.
பூ இப்ப பேசாது, அமைதியா இருக்கும். அடி வாங்கும்போது வாய வாய பொளக்கும்.
இல்ல, நான் எ- நெய் ஏன்டா என்ன திரும்பி பார்க்கணும்? நான் தான் நெய்ய தொட்டு நாக்கணும். ம் முதல்ல எழுத படிக்க கத்துக்கிட்டு அப்புறம் என்ன கமெண்ட் பண்ணுங்க.
அட நாத்தம் புடிச்ச நாயே, உன்னை ஒரு நாய் கூட நக்காதடி நாயே நாயே.
உருகுதே உந்தன் ஆண்மை, தவிக்கிறேன் என்னை தாண்டி.
கல்ல ஓலு கனி, கைமுட்டி மணி, நல்ல குடும்பம். மச்சான் பிங்க் ஜூம் போறேன் பாத்துக்கோ. மச்சான் உனக்காக எக்ஸ்ட்ரா ஜூம் போறேன் பாத்துக்கோ. நன்றி தெய்வமே, இன்னும் ஜூம் போயிருக்கலாமே தெய்வமே.
நாலு விபூதியத்தின்னு சுத்தி நீ ரொம்ப சிக்காம டாய்.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, எங்கன்னு தான் தெரியல.
ரெண்டுல நீ ஒன்ன தொடுமா, இந்த பொண்ணு கிட்ட வைக்கப்படலாமா? ரெண்டு கட்டு காலடிதாமா, நீ தும்ப வீட்டில் மலை தொடலாமா? வாய் மேல பூ போட்டு.
மொத்தம் இருபத்தி ரெண்டு குலங்கள்.
Not my problem. That's just not my problem. Problem. That's just not my problem. Problem. My problem. That's just.
முன்னுக்கு இருக்கிற மலைய ஆட்டி ஆட்டியே மூணு மாடு கட்டிட்டாள் குந்தானி.